Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by BuyMote, BuyMote online happy shopping, BuyMote e commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மூட்டு வலியை போக்கும் முடக்கு அறுத்தான் கீரைகள்.
பற்றி பார்க்க.
முடக்கத்தான் கீரை, முடக்கு அறுத்தான் கீரை அப்படி தான் இதோட பேர். ஏன்னா இது நம்ம ஒரு மூட்டு வலி இதெல்லாம் மு முழு முழுவசுமாக அறுத்து எடுத்துடும் இந்த முடக்கு வலியை வந்து. அதனால் இதுக்கு பேர் முடக்கு அறுத்தான் கீரை. இந்த கீரையோட ச இலையே ஒரு அழகாக இருக்கும், அப்படியே சூப்பராக பூ பூவாக இருக்கும், பார்க்கறதுக்கே ஒரு அழகு. அதோட அந்த பட்டாசு வெடிக்கிற சவுண்டு வரும் அந்த காய்ங்க. ஆமாம், சின்ன குழந்தைங்கள்லாம் அது ஒரு பட்டாசாகவே தீபாவளி பட்டாசு மாதிரியே பட்டாசு வெடிப்பாங்க. சரி, நம்ம இந்த முடக்கத்தான் துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்? முடக்கத்தான் கீரை, புளி வேணும், காஞ்ச மிளகாய், கல் உப்பு, தேங்காய், உளுத்தம்பருப்பு, நல்ல எண்ணெய். இதுக்கு ரெண்டு பொருள் தேவையே இல்லை. ஒன்று கடுகு நம்ம போடவே மாட்டோம், பெருங்காயம் பயன்படுத்த மாட்டோம். இந்த ரெண்டை தவிர மீதி அத்தனை ஐட்டமும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். முடக்கத்தான் கீரையை நல்லா அலசி கழுவிட்டு சுத்தம் பண்ணிடணும். ஏன்னா அது வயல்வெளியில் கொடியிலலாம் க அங்கங்கே இருக்கும். அதனால் அதை நல்லாவே அலசி வாஷ் பண்ணுறது தான் சிறப்பு. அடுத்தது நம்ம ஒரு கடாயில் காஞ்ச மிளகாய் ஒரு நாலு அஞ்சு கூட வைக்கலாம், தேங்காய் வைக்கிறதுனால காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பையும் வதக்கிறோம். ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கடாயில் ஆயிலை ஊற்றி புளியையும் எண்ணெயில் வதக்கிறோம். ஆமாம், புளி. அதுக்கப்புறம் இந்த கீ முடக்கத்தான் கீரையும் அந்த எண்ணெயிலேயே வதக்கிறோம். தேவையான உப்பு போட்டு வதக்கிறோம். நம்ம பயன்படுத்துகிறது நல்லெண்ணெய் தான். இந்த ஏ மருத்துவ குணம்னாவே நம்ம நல்லெண்ணெய் மட்டும், செக்கு நல்லெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். அதனால் நல்லெண்ணெயில் தான் பயன்படுத்துகிறோம். அப்புறம் தேங்காய் கடைசியாக எல்லாத்தையும் எடுத்துட்டு கடாயில் அந்த சூடு இருக்கும், அந்த சூட்டில் இந்த தேங்காயும் சூடு பண்ணி வதக்கிக்கிறோம். இப்போ நம்மளோட துவையல் ரெடி. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவையும் உளுத்தம்பருப்பும் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கிறோம். அடுத்தது புளியை போட்டு அரைச்சி எடுக்கிறோம். அப்புறம் முடக்கத்தான் கீரையை போட்டு அரைச்சி எடுக்கிறோம். அதுலேயே உப்பு போட்டோம். அப்புறம் கடைசியாக தேங்காவை துருவுறோம். இப்போ நமக்கு துவையல் ரெடி ஆயிடுச்சு.
குளிர்காலத்தில் தான் எப்போவுமே இந்த முடக்கு வலி, மூட்டு வலி அதிகமாக வரும். மற்ற நாள்லேயும் வரும், இந்த நாளில் அதிகமாக வரும் குளிர்காலத்தில். உளுத்தம்பருப்பு மட்டும் நல்லா செவ செவ செவன்னு வதக்கணும் வதக்கணும். ஆமாம், மிளகா கருகவே கூடாது, ஆனால் நல்லா வதக்கணும். புளியையும் எண்ணெயில் வறுக்கிறோம். பெருங்காயம் நம்ம பயன்படுத்தலை, கடுகு போடலை. இப்போ துவையல் ரெடி. துவையலை சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் பார்த்தா நமக்கு முடக்கு வலி குறைஞ்சிருக்கும். இந்த மூட்டு வலி, கையை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, உக்காந்தா எழுந்திருக்க முடியல, இது அத்தனைக்கும் இந்த முடக்கத்தான் கீரை, முடக்கு அறுத்தான் கீரை பயன்படுத்துங்க. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்தி.